Hi friends, welcome to my channel Homemaker's Ideas. இன்றைக்கி வீடியோவில் டின்னர் ரெசிபி தான் நம்ம பார்க்க போகிறோம். இது வந்து ரெண்டு விதமாக நம்ம ரெடி பண்ணலாம். ராகி மாவுலேயும் பண்ணலாம், அரிசி மாவுலேயும் நம்ம ரெடி பண்ணலாம். பெரியவங்கலேருந்து சின்னவங்க வரைக்கும் எல்லாத்துக்குமே ரொம்ப பிடிக்கும். ஸோ அது எப்படி செய்யலாம், அதுக்கு என்னெல்லாம் தேவைப்படும் எல்லாம் பார்க்கலாம் வாங்க. பாத்திரம் சூடான உடனே ஆயில் ஆட் பண்ணிக்கலாம். கடலை எண்ணெய் தான் நான் இதில் எடுத்திருக்கேன். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் ஆட் பண்ணோம்னாவே போதும். கடுகு போட்டுக்கலாம். கடுகு பொரிஞ்ச உடனே கடலைப்பருப்பும் உளுத்தம் பருப்பும் போடணும். அது வந்து கொஞ்சம் ஜாஸ்தியாகவே ஆட் பண்ணிக்கலாம், டேஸ்ட் நல்லாயிருக்கும். கடலைப்பருப்பு உளுந்து கலர் சேஞ்ச் ஆனதுக்கப்புறமே இதில் நம்ம ஆனியன் ஆட் பண்ணணும். நல்லா பெரிய சைஸில் ஒரு ஆனியன் எடுத்துகிட்டு ஃபைனாக கட் பண்ணி வச்சுருக்கேன். கூடவே பச்சை மிளகாவும் கருவேப்பிலையும் போட்டுக்கலாம். இதில் காரத்துக்காக நம்ம வெறும் பச்சை மிளகாய் மட்டும்தான் ஆட் பண்ணுவோம். சப்போஸ் நீங்கள் ரொம்ப சின்ன பசங்களுக்கு கொடுக்குறீங்க அப்படின்னா பச்சை மிளகாவை அவாய்ட் பண்ணிக்கலாம். ஆனியன் ரொம்ப வதங்கக்கூடாது, அது கொஞ்சம் க்ரன்ச்சியாக தான் இருக்கணும். ஸோ லைட்டாக கலர் சேஞ்ச் ஆன உடனே நம்ம வந்து தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். ஒரு கப் ராகி மாவுக்கு 2 கப் தண்ணி வந்து கரெக்டாக இருக்கும். இதில் நான் 2 கப் ராகி மாவு எடுத்திருக்கேன். ஸோ 4 கப் அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். கூடவே தேவையான அளவுக்கு உப்பும் போட்டுட்டு நல்லா கொதிக்க வச்சுக்கலாம். தண்ணி நல்லா கொதிக்கும் போது ஸ்டவ் ஃபுல்லாக சிம்மில் வச்சுட்டு நம்ம ராகி மாவை ஆட் பண்ணிக்கணும். மாவு போடும்போது அப்படியே ஒன்றாவே போட்டுட்டு கூட நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். எல்லாமே கட்டி ஆகிடுமோ அப்படின்ற பயம் தேவையில்லை, நல்லாவே இது மிக்ஸ் ஆகிடும். மாவு போட்டதுக்கப்புறமா ஒரு நிமிஷத்துக்கு மட்டும் நல்லா கலந்து விட்டோம்னா போதும், இது நல்லா திக்காயிடும். திரும்பவும் இதை நம்ம வந்து ஸ்டீமில் வேக வைப்போம். ஸோ அந்த மெத்தடில் நம்ம செய்யும்போது நல்லா ஜூஸியாகவும் சாஃப்டாகவும் இருக்கும். கொழுக்கட்டையெல்லாம் ரெடி பண்ணுவோம் பார்த்தீங்களா, அதே மெத்தட் தான். நம்ம சுடு தண்ணியை மாவில் போட்டுட்டு நம்ம பண்ணுவோம். இது வந்து கொதிக்கிற தண்ணிக்குள்ளே மாவை கொட்டிட்டு நம்ம ரெடி பண்ணுறோம், அவ்வளோதான். ஃபைனலாக கொத்தமல்லி இலையும் போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இது ஆறட்டும். நெக்ஸ்ட்டு அரிசி மாவு உருண்டைக்காக அதுவும் ரெடி பண்ணிக்கலாம். வானொலி சூடானதுக்கப்புறமே ஆயில் ஆட் பண்ணிக்கிறேன். இதுக்கெல்லாம் கொஞ்சமாக எண்ணெய் விட்டோம்னா போதும். கொஞ்சம் கடுகு போட்டுட்டு கடலைப்பருப்பு உளுந்தம்பருப்பு சேம் ப்ராசஸ் தான் போட்டுட்டு நல்லா ஃப்ரை ஆனதுக்கப்புறமே ஆனியன், பச்சை மிளகாய், கருவேப்பிலை போட்டு வதக்கிக்கலாம். டின்னருக்கு நீங்கள் கூட மிஸ் பண்ணாமல் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ஹெல்த்தியானதும் கூட. ராகி மாவுனா அதில் வந்து ராகி களி, கூழ் இல்லைன்னா புட்டு இந்த மாதிரி ரெகுலராக பண்ணாமல் இந்த மாதிரி உருண்டை மாதிரி கூட நம்ம செய்யலாம். இதில் ஆனியன் போட்டிருக்கோம், கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு இதெல்லாமே வந்து நம்ம சாப்பிடும்போது அப்பப்போ வரும், சாப்பிடுக்கு ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த அரிசி உருண்டைக்குமே வந்து ஒரு கப் மாவு எடுத்தோம் அப்படின்னா 2 கப் தண்ணி ஊற்றினோம்னா கரெக்டாக இருக்கும். தண்ணி சூடானோடனே மாவு போட்டுட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இதுக்கும் கொத்தமல்லி இலையெல்லாம் போட்டுட்டு கொஞ்ச நேரம் ஸ்டவ் நம்ம ஆஃப் பண்ணிவிட்டு கை பொறுக்கிற சூடு வர வரைக்கும் வெயிட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமே சின்ன சின்ன உருண்டைகளாக பிடிச்சி நம்ம ஸ்டீம் பண்ணிக்கலாம். இந்த ரெண்டுமே சும்மா சாப்பிட்றதுக்கே நமக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். கூடவே கார சட்னி, டொமேட்டோ சட்னி இதெல்லாம் வச்சு சாப்பிட்டோம் அப்படின்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். மாவு ஓரளவு சூடு ஆறுனதுக்கப்புறமே கையில் லைட்டாக எண்ணெய் தடவிட்டு இந்த மாதிரி நமக்கு சின்ன சின்ன உருண்டைகளாகவும் பிடிச்சி வைக்கலாம். இல்லைன்னா கொழுக்கட்டை ஷேப்பில் கூட நம்ம வந்து ரெடி பண்ணிக்கலாம்.
இந்த மாதிரி அகலமான பாத்திரத்தில் வாழை இலை வச்சுருக்கேன். அதுக்கு மேலே இந்த மாதிரி ராகி உருண்டைகள் எல்லாம் உருட்டி வச்சுருக்கேன். இப்போ இதை வந்து நம்ம ஸ்டீம் பண்ண போகிறோம். இந்த மாதிரி பாத்திரத்தில் தான் நான் ஸ்டீம் பண்ண போகிறேன். இந்த ராகி மாவுக்கு மினிமம் 10 to 12 minutes ஆவது நம்ம ஸ்டீம் பண்ணணும். அப்போ தான் அது நல்லா வெந்து வரும். மேலேயும் ஒரு வாழை இலை வச்சு மூடிட்டு க்ளோஸ் பண்ணிவிட்டு ஒரு 10லேருந்து 12 நிமிஷம் வரைக்கும் நல்லா வேக வச்சுக்கலாம். அரிசி மாவுக்கும் இதே மாதிரி தான் நம்ம ஸ்டீம் பண்ண போகிறோம். இதே மாதிரி சின்ன சின்ன உருண்டைகளாக பிடிச்சி வச்சுருக்கேன். இப்போ இதுக்கு வந்து ஒரு 10 நிமிஷம் வரைக்கும் நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். 10 நிமிஷம் போல் ஆயிட்டுது. ராகி உருண்டை நமக்கு ரெடி ஆகிட்டுதான்னு பார்க்கலாம். மேலே இலை போட்டிருக்கறனால தண்ணி அவ்வளோவா விழாது. பார்த்திங்கனாவே தெரியும் நல்லா ஷைனிங்காக இருக்கும். அந்த மாதிரி இருந்துச்சுனாவே ராகி மாவு வெந்துட்டுதுன்னு அர்த்தம். இது பார்த்திங்கன்னா நம்ம தண்ணிக்குள்ளே மாவு போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா தான் ரெடி பண்ணியிருக்கோம். ஸோ பார்க்கும்போது ரொம்ப சாஃப்டாக இருக்கிற மாதிரி இருக்கும். பயப்பட வேண்டியதில்லை. ஆற ஆற அது கரெக்டான பதத்துக்கு வந்துடும். ஸோ ரொம்ப டேஸ்ட்டான ஹெல்த்தியான ஒரு ரெசிபி இது. மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். இன்றைக்கி நான் டொமேட்டோ சட்னி கூட தான் சர்வ் பண்ணியிருக்கேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் என்னோடய வீடியோ பார்த்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.